அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த தமுமுகவுடைய வரலாறு சம்பந்தமாக சில செய்திகளை கூடுதலாக சொல்ல வேண்டிய சில செய்திகள் இருக்கிறது. முதல்ல நம்ம முஸ்லீம் முன்னணி என்று ஆரம்பித்ததை சொன்னாங்க. அதுக்கு நான் தான் தலைவர் என்று அமைப்பாளர் என்று பொறுப்பு போட்டிருந்தார்கள். அதுக்கப்புறம் முஸ்லீம் பேரவை என்று அந்த பேர்னாலே அலர்ஜி, நம்ம மக்களே பயந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸ் விசாரித்த உடனே நம்ம மக்களை நான் மாட்டேன் நீ மாட்டேன்னு ஓடின உடனே பேரே கொஞ்சம் அலர்ஜி இல்லாமல் இருக்கணும் என்பதற்காக தஞ்சாவூரில் அல் இஸ்லாம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுடைய அந்த வளாகத்தில் வைத்து முஸ்லீம் பேரவை என்று ஆரம்பிக்கிறோம். அப்போ வந்து தலைவராக, ஏன்னா நம்ம தலைவர் பொறுப்பு நம்ம எப்பவுமே விரும்புகிறது கிடையாதுல்ல, அதனால் வேற ஒரு ஆளை முன்னிறுத்தணுங்கிற கவனி அப்துல் ரஹ்மான் ஃபிர்தௌசி இவங்களெல்லாம் செட்டப் பண்ணி பிஜே தலைவராக போடாதீங்க வேற ஆளை போடுங்கன்னு சொல்லி, ஆ ஆமாம் அதான் அதெல்லாம் கட்டி செட்டப் பண்ணி என்ன செஞ்சாச்சுன்னா இஸ்மாயில் நாஜி என்பவரை வந்து தலைவராக போட்டோம் முஸ்லீம் பேரவைக்கு. அது சிதம்பரத்தில் இருக்கார் அவர். அவரை தலைவராக போட்ட உடனே மறுநாளுக்கு மறுநாள் பெரிய கலவரம் நடக்கிறது நாகூரில். இந்த பார்சல் வெடிகுண்டு அமை அனுப்பப்பட்டு அதை ஒட்டி பயங்கரமான கலவரம், நம்ம ஆட்களை பூந்து விளையாடுறாங்க, அடிக்கிறான், வெட்டுறாங்க, இப்படியான ஒரு பெருமையான கொடுமை நடக்கிறது. அதுக்கப்புறம் போலீஸாரை வீடு வீடாக நுழைஞ்சி பெ பெண்களை எல்லாம் வெளியே இழுத்து போட்டு அடித்து ரொம்ப அவ்வளோ கொடூரம் இருந்துச்சு. இப்போ எல்லாம் நான் ஆண்டு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பயந்து நடுங்கி கோழி பருந்த கண்ட கோழி குஞ்சு மாதிரி தான் அந்த சமுதாயம் இருந்துச்சு. அந்த பயந்தளிக்கிறதுக்குரிய வேலையை இப்போ செஞ்சு விட்ட பிறகு அவன் லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு ஆர்ப்பாட்டம் போராட்டங்கிறான், வாயை திறக்க முடியாத நிலைமையாக்க அன்னைக்கெல்லாம் இருந்தது. அப்போ நம்ம என்ன செஞ்சோம், இஸ்மாயில் நாச்சிட்ட நீங்கள் தலைவராக இருக்கிறீங்க, நீங்கள் உடனே நாகூருக்கு போங்க, அங்கே கலவரம் நடக்கிறது, அதிகாரிகள்கிட்ட போய் பேசி அதை சரி பண்ணணும் சொன்ன உடனே மாட்டேன்ட்டாருமா, நான் போக மாட்டேன், பயமாக இருக்குன்ட்டார். இது ஆரம்பித்ததே பயத்தை தெளிக்கிறதுக்காகத்தான். அவரை தலைவராக போட்டு தலைவராக போட்டோன்னு ஒரு சம்பவம் நடக்கிறது, அவர் போக மறுத்து விட்டார். உடனே நாங்கள் இருக்கிற நான் ஏஎஸ் அலாவுதீன் நாங்கள்லாம் ஒரு ஆலோசனை பண்ணி ஏஎஸ் அலாவுதீன் பாக்கரையும் வந்து நாகூருக்கு அனுப்புகிறோம். நான் வந்து திருச்சி ஜெயிலில் அந்த மக்கள்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஜெயிலுக்கு தேவையான பொருள்கள் அதெல்லாம் வாங்கிட்டு போய் மக்கள்கிட்ட பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, சோப்பு, துணிமணிகள், பழங்கள், அவங்களுக்கு தேவையான பணம், சட்ட வக்கீல் நியமனம் பண்ணுறது, நிறைய நூற்றி பத்து பேர் உள்ளே வச்சுட்டாங்க, தொண்ணூத்தஞ்சு வயசு கிழவங்க உள்பட. இந்த மாதிரியான ஒரு ஆட்களை எல்லாம் தீவிரவாதிகள் கொண்டு போய் கலவரத்தில் கொண்டு போய் திருச்சி ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. அப்போ அங்கே போய் அதிகாரிகள்கிட்ட போய் கடுமையாக பேசி இப்போ இவங்கெல்லாம் போய் நம்ம பாக்கரு அலாவுதீன்லாம் போய் அப்படி பேசுனாங்க. எஸ்பி ஆஃபீஸில் போய் ஒன்றுமே கிடையாது, லெட்டர் பேடு தான் அப்போதைக்கு, ஒன்றுமே இல்லை.
அடிச்சு நீ இந்த நிறுத்தலைன்னு சொன்னால் தமிழ்நாடு பத்தி எரியும் அப்படின்னு சொல்லி டைலாக் விட்டு நம்ம ஆடி போய் அதோடு அந்த வேலையை நிறுத்தினாங்க. திருப்பி திருப்பி போகிற அராஜகம் நிப்பாட்டினாங்க. நாங்கள் போய் அந்த சட்ட உதவிகள் செஞ்சு அதுக்குரிய விதம் நான் திருச்சியில் முகாமிட்டு ஜெயிலில் பார்த்து இந்த மாதிரி செஞ்சவுடனே தலைவரை ஓடி போயிட்டாருங்க, என்ன பண்ணுறது அப்படி வெற்றிடமாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து பாக்கர் கைது செய்யப்பட்ட உடனே அவசர அவசரமாக நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ஆலோசனை கூட்டம் கூடுறோம். அதில் பலரையும் கூப்பிடுகிறோம். அந்த ஆலோசனை கூட்டத்தில் கூட வந்து இப்போ இருக்கிற நிர்வாகிகள் இருக்கிற பல பேர் கிடையாது. இப்போ தமுகவில் இருக்காங்களே, அதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜவாஹிர்லாவை தவிர இப்போ இருக்கிற எந்த நிர்வாகியுமே ஓய் ரஹமத்துல்லாவை தவிர வேறு யாருமே அந்த ஆலோசனை கூட்டத்தில் இருக்கலை. அப்போ ஆலோசனை கூட்டத்தில் வைத்து இந்த முஸ்லீம் பேரவைங்கிற அடிப்படையில் போகணுங்கும் போது அப்போ தான் குணங்குடி அனிபா சொன்னார், நான் ஒரு பேர் வச்சிருக்கிறேன், அது பதிவு செஞ்ச அமைப்புலாம் கிடையாது, பதிவுலாம் அவர் செய்யலை, சும்மா லெட்டர் பேட் வச்சிருந்தார். இன்னைக்கு வரைக்கும் தாமு தமுமுக ரிஜிஸ்டர் பாடி கிடையாது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ரிஜிஸ்டர் பாடி நம்ம பதிவு செஞ்சுருக்கோம். ட்ரிபிள் த்ரீ பார் ரெண்டாயிரத்தி மூணு நம்ம நம்பரு. தமுமுகங்கிறது இன்னைக்கு வரைக்கும் பதிவு செய்யவே கிடையாது. நீங்கள் யார் வேணாலும் அதை பயன்படுத்தினா எவனும் கேட்க இயலாது. தமுமுகங்கிறது ரிஜிஸ்டர் என் நான் என் இயக்கம் எனக்கு சொந்தமானதுன்னு அவங்க ரெக்கார்டு பண்ணாமல் தான் அவர் வச்சிருந்தார். அப்போ என்ன பண்ணாருன்னு கேட்டால், இந்த லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு இந்த கழகம் இந்த மாதிரி பேராக இருந்தால் தான் நல்லா இருக்கும், முஸ்லீம் பேரவையை அதுதான் மாத்திரம், முஸ்லீம் பேரவையாகத்தான் அந்த கூட்டம் கூட்டப்படுகிறது. முஸ்லீம் பேரவை வேணாம், அது நல்லா இல்லை, பேரவைன்னா ஏதோ ஒரு சோ ஒரு ஒரு சொங்கி மாதிரி தெரிகிறது, தமிழ்நாட்டுக்குள்ளே இயக்கம் நடத்துறதுக்கு இந்த கழகம் இந்த மாதிரி இருக்குன்னு நான் ஒரு பேரை வச்சிருக்கிறேன், அதை பயன்படுத்திக்கிறேங்க அப்படிங்கும் பொழுது தான் அந்த வெறும் பேர் தான் வச்சிருந்தாரு. இந்த கொடி கூட கிடையாது. கொடி நம்ம தான் டிசைன் பண்ணோம், நம்ம தான் அது ஆதாரங்கள்லாம் காட்டி கருப்பு வெள்ளை தான் நல்லதுன்னு சொல்லி அவர் அந்த கொடியெலாம் அப்போதைக்கு கிடையாது, கொடிலாம் நம்ம உருவாக்கின கொடி தான். அந்த பேர் மட்டும் அவர் வச்சிருந்தார். அப்போ ஆரம்பித்த உடனே முத முதல்ல இதுக்கு ஒரு போராட்டம் பண்ணணும். ஆனால் தடாவில் பாக்கர் கைது செஞ்சது வந்து அவர் அந்த ராஜகோபாலன் கொலையில் சம்மந்தப்படலை, அவர் எல்லாருக்கும் தெரியும். ராஜா ஹுசேன் என்பவர் சம்மந்தப்படுறாரு, மதுரை ராஜா ஹுசேன். இவர் ராமநாதபுரம் ராஜா ஹுசேன் ஒரு ஆள் இவங்க கேஸில் சேர்த்து அவருக்கு வந்து பாக்கர் டீ வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி தடாவில் போட்டாங்க. யாரோ ஒருத்தனுக்கு டீ வாங்கி கொடுத்ததுக்காக வேண்டி தடா போட்டால் அப்போ நம்மளுக்கும் போட்டு தானே செய்வாங்க. ஆளும் பார்க்குறாங்க, முதல்ல அவர் பிடிச்சி பார்க்குறாங்க என்ன ஆகுதுன்னு சொல்லி. அப்போ இது மாதிரி குற்றச்செயலில் ஈடுபட்டவங்களுக்கு போட்டால் பரவாயில்லை அப்படின்னு சொன்ன பிறகு என்ன பண்ணுறோம்னா, அப்போ தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் அதை மாற்றுவோம், முஸ்லீம் பேரவையை தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகமாக மாற்றுவோம்னு சொல்லிட்டு அப்போ தான் பொறுப்பாளர் தேர்ந்தெடுக்கும் பொழுது அமைப்பாளர் என்று எனக்கு அந்த பொறுப்பு கொடுத்தார்கள். அமைப்பாளர் தான் அந்த அந்த இயக்கத்தில் முதல் முதல் நிலையில் உள்ள பொறுப்பு. தலைவர்லாம் ரெண்டாவது இடம் தான். அந்த அமைப்பு உருவாக்கும் பொழுது தலைவர் ரெண்டாவது, பொது பொதுச் செயலாளர் மூணாவது, அமைப்பாளர் தான் ஃபர்ஸ்ட் இடம் என்று இருந்தார்கள். அந்த மாதிரி வைத்த அந்த நிர்வாகத்தை நம்ம நடத்தி கொண்டிருந்தோம். அப்போ முஸ்லீம் பேரவை தான் அந்த பேராக மாறுனுச்சு என்பதை இந்த இடத்துல நம்ம என்ன செய்கிறோம், நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டால், இந்த பல முதல்ல அவர் கேட்குறார் ஹனீஃபா, இதெல்லாம் ஒரு நாளைக்கு நடக்கக்கூடாது, ஒழிச்சு நிப்பாட்டுறதா இருந்தால் மக்கள் சக்தியை திரட்டி போராடணும். ஒவ்வொருத்தட்டையாக கேட்குறாரு, உங்களுக்கு எவ்வளோ பேர் கொண்டு வரையான்னு இருக்கிற கூடி இருக்கிற ஆள்கள்லாம் நாங்கள் எங்கே எங்கேருந்து கொண்டு வர்றது, நாங்கள் தான் தனியாக தான் இருக்கிறோன்ட்டாங்க. அப்போ இவங்க சிமி ஹிமின்றாங்களே, சிமியிலேருந்து வளர்ந்ததுன்னு சிமியும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, அப்போ யாருமே கிடையாது. அப்போ நம்ம தான் என்ன செஞ்சோம், ஐநூறு பேரை கொண்டு வருவோம், ஐநூறு வந்தால் பெருமாண்டம், இரநூறு பேர் வந்தாலும் பயங்கரம் அப்படின்றார் அவர். அதுக்கு பிறகு என்ன பண்ணோம், ஐநூறுன்னு சொன்ன இடத்துல ஊர் ஊரா ஆட்களை அனுப்பி தௌஹீத் சகோதரர்களை அனுப்பி விட்டு எல்லா நிதி ஆதாரங்களும் தௌஹீத் சகோதரர் தான் கொடுத்தாங்க. ஜின்னா, நூறு ரூபாய், இல்லம் சேக்கு, இப்போ நம்ம நிர்வாகத்தில் முஸ்லீம் மீடியா ட்ரஸ்ட்டில் இருக்காங்களே, இவங்களுடைய பொருளாதாரம் அன்றைக்கி நிறைய எல்லாம் பறக்கத்தாக இருந்தாங்க, அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. அவங்களுடைய பொருளாதாரத்தெல்லாம் நோட்டீஸ் போஸ்டெல்லாம் அடித்து யார்ட்டையும் பத்து காசு வாங்கலை. அதன் அடிப்படையில் அந்த முதல் பேரணி நடத்துகிறோம். எதுக்காக வேண்டி, தடாவில் கைது செய்யப்பட்டவர் விடுதலை செய்ய சொல்லி, அது பொய்யாக கைது செஞ்சிருக்கிறீங்கன்னு. அதுக்கு பிறகு நிப்பாட்டப்பட்டுச்சு. விடுதலை செஞ்சது கொஞ்சம் லேட்டானா கூட அன்னையோடு இந்த வீடு வீடா போய் ஆட்களை பிடி தடாவில் பிடிக்கிற மேட்ரு வந்து ஒரு போராட்டத்துக்கு பிறகு நின்று போச்சு. ஐயாயிரம் பேர் கூடணும் அன்னைக்கு, ஐயாயிரங்கிறது பெரிய லார்ஜ் நம்பர். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ரிஃபாயியை கைது செஞ்சாங்க மதரசாவில் பூந்து, காரைக்கால் மதரசாவில் பெண்கள் மதரசாவில் அவர் ஒரு உஸ்தாதாக இருந்தார், அவரை கைது பண்ணாங்கன்ற உடனே பெண்கள் மதரசாவில் அத்துமீறி நடக்கிறாங்க என்று தான் உண்ணாவிரதம். ரெண்டாவது குரலகத்துக்கு முன்னாடி உண்ணாவிரதம் இருந்தோம். இதுக்கும் தௌஹீத் சகோதரர்கள் தான் வந்தாங்களே, வேறு யாரும் வரல. அப்போ இந்த அடிப்படையில் வளர்ந்து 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 வந்த பிறகு வீரியம் மக்கள்கிட்ட பயம் தெளிகிறது, தைரியமாக நாலு பேர் நிற்கிறாங்க. ஒரு போராட்டமாக ஜெயிலுக்கு போகாமல் நம்ம இருந்ததில்லை. இப்போலாம் சாதாரணமாக ஆறுங்கிறோம், பிடிக்கிறாங்க, மண்டபத்தில் வைக்கிறாங்க, விட்டு போடுறாங்க. அப்போலாம் எப்படிப்பட்ட நிலைமையாக இருந்துச்சு? போராட்டம்னு அறிவிச்சோம்னு சொன்னால் டிசம்பர் ஆறுனா டிசம்பர் ஒன்றுக்கு எல்லாத்தையும் நல்லா ஆரம்பிச்சிருவான். டிசம்பர் ஆறு போராட்டம்னு அறிவிச்சோம்னா டிசம்பர் ஒன்றாம் தேதி ஆட்கள் அள்ளி கொண்டு பிரிவென்ட் அரெஸ்ட்னு ஜெயிலில் தான் போட்டான். இப்போ ஜெயிலில் தான் தமுக வளர்த்தோம். அப்போ ஜெயிலுக்கு போகிற காலங்கள்ல எல்லாம் இந்த ஜவாஹிருல்லா ஒரு தடவை கூட ஜெயிலுக்கு போனது கிடையாது. ஒரு தடவை கூட இவர் என்ன செஞ்சது கிடையாது, ஜெயிலுக்கு போனது கிடையாது. அப்போ அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் வந்து பல துன்பங்களுக்கு மத்தியில் தான் இதெல்லாம் செஞ்சோம். அப்புறம் இவங்க எதுக்கும் அடங்க மாட்டாங்க, இது வளர்ந்துருச்சு ஒன்றும் செய்ய முடியாதுன்னு விட்ட பிறகு தான் ஆளாளுக்கு என்ன செய்கிறாங்க, அது போராட்டம் கிராட்டம்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர எல்லாம் பயந்து ஓடிக்கிட்டு தான் இருந்தான். பல போராட்டங்களில் வந்து எல்லாமே முதல்வரோடு முற்றுகையாகட்டும், டிசம்பர் ஆறாகட்டும், எல்லாத்துலேயுமே நம்ம கைது செய்யப்பட்டு தான் இருக்கிறோமே தவிர ஒரு வாரத்துக்கு முந்தி, அஞ்சு நாளைக்கு முந்தி, பத்து நாளைக்கு, ஒரு மாதமெல்லாம் கூட நம்ம சிறையில் இருந்திருக்கிறோம். அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் தான் அமைப்பு வளர்ந்து இன்னைக்கு எப்படிலாம் சிறையில் வைக்கிறது இல்லை. முதல்வரோடு முற்றுகைன்னு சொன்னால் கூட பிடிச்சி கொண்டே மண்டபத்தில் வச்சு சாயந்தரம் அனுப்பி விட்டுறான். இதெல்லாம் பயம் தெளிஞ்ச பிறகு இப்போ ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலைமையெல்லாம் அன்னைக்கு இருக்கல. அறிவிச்சதுக்கு முத நாள் என்ன செஞ்சிருவான், நம்ம நம்ம எந்த போராட்டத்துக்கும் எந்த மாநாட்டுக்கும் தடை தான். மதுரையில் மாநாடு தடை, தடையை மீறி தான் நம்ம நடத்துவோம். சென்னையில் பேரணினா தடை. எந்த ஒன்றையுமே தடையை மீறி தடையை மீறி தடையை மீறி செய்து அந்த நம்பர் போய் அவங்க ஜெயிலில் இனிமேல் இடம் இருக்காது, இவங்க பெரிய நம்பராக வர்றாங்க என்று அவங்களா வெக்ஸாகி போய் இனிமேல் இந்த முஸ்லீம் அமைப்புகளை யாரையும் கைது பண்ணாதீங்க, அந்த மாதிரி ரிமாண்ட் பண்ணிட வேணான்னு சொன்ன பிறகுதான் அது ஒளிஞ்சிருக்கு. இந்த பயம் தெளிந்ததற்கு வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இந்த தமுமுகவை வைத்து நம்ம நினைஞ்சோம், பயன்படுத்திக்கணும், இது விளங்கிக்கிறேன்னு. அப்போ குணங்குடி ஹனீஃபா தலைவராக இருந்தார். இவங்கெல்லாம் எந்த பொறுப்பு சும்மா துணைத் தலைவராக இருந்தாங்க. ஹைதர் வந்து ஆஃபீஸ் பாயாக தான் இருந்தார். ஹைதர் வந்து அந்த ஆஃபீஸில் நிர்வாகியே இல்லை, விளையாட்டு சொல்லல. தமுக துவங்கின காலத்தில் அதனுடைய நிர்வாகி அவர் இல்லை, இன்ஜினியர் அப்துல் சமது தான் பொதுச்செயலாளர் இருந்தார். அவர் ஹார்ட் அட்டாக் வந்து அவருக்கு முடியாமல் போனவுடனே அவர் பையங்கள்லாம் வந்துக்கிட்டு எங்கள் பாப்பா ரொம்ப முடியாமல் போயிடறாங்க, நீங்கள் இயக்கத்திலேருந்து எடுத்து விட்ருங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவர் ராஜினாமா பண்ண வச்ச பிறகு இன்ஜினியர் அவர் மூத்தா போயிட்டார். இப்போ அப்போ உயிர் அவர் இருக்கும்போது என்ன ராஜினாமா பண்ண பிறகு இவர் ஆஃபீஸில் தலைமைச் செயலாளர்னு ஆஃபீஸில் வந்து ஒரு கிளர்க்கு வேலை அவர் கொடுத்து வச்சிருந்தோம் தமுக ஆஃபீஸில். அவரத்துக்கு என்ன செஞ்சாங்க, ஒரு செயலாளராக மாநில செயலாளருங்கிற அடிப்படையில் பொறுப்பு கொடுத்து அப்புறம் மாநில பொதுச் செயலாளர் வந்தால் துவங்க காலத்திலேயோ மற்றதுலையோ அவர் நிர்வாகி கிடையாது. ஹைதர் வந்து தமுகவுடைய அவர் அணிபாபு சொந்தக்காரர், குணங்குடி அணிபாபு யார் மச்சான் அவர் சொந்தக்காரர். சொந்தக்காரங்கிற வகையில் நினைஞ்சார். அவர் சொல்கிறார் எங்கள் ஊருக்காரர் இருந்தாரா, சரி ரியாத்திலாம் கொஞ்சம் வேலை பார்த்துருக்காருங்கிறாங்க, சரி போடுங்கன்னு சொல்லி ஆஃபீஸில் கிளர்க்கு வேலை பார்த்தவர் தான் அவர் தமுக ஆரம்பிக்கும் பொழுது. குணங்குடி ஹனீஃபா தலைவராக இருக்கும் பொழுது அவர் நான் ஊருக்கு ஒரு வேலையாக போயிருக்கும்போது திரும்பி ரிசைன் பண்ணிவிட்டார். தேர்தல் நிலைப்பாடை ஒரு முடிவு எடுக்கிறோம்ல, அதில் வந்து அவருடைய கருத்து எடுபடலைன்ற உடனே நம்மள்கிட்ட சொல்லாமல் அவர் பாட்டு பேப்பரில் என்ன பண்ணிட்டாரு, நான் வந்து தமுமுக தலைவர் பதவியில் ராஜினாமா செய்கிறேன்ட்டு பேப்பரில் அறிக்கை விட்டு போயிட்டார். உடனே அவசர அவசரமாக கூடும் பொழுது அப்போ தான் என்ன செஞ்சோம், நான் மாட்டேன் நீ மாட்டேன்னு எல்லாரும் மறுத்த பிறகு இவரை தூக்கி தலைவராக்கணும். அதெல்லாம் போராட்டங்கள்லாம் கடந்து வளர்ந்து விட்ட காலத்தில், வளராத காலத்தில் இந்த ஜவாஹிர்லால் எந்த ஒரு பொறுப்பையும் சுமையும் சுமந்து கொண்டது கிடையாது. அவர் நல்லா வளர்த்து நல்லா உறுதியாக வந்த பிறகுதான் அவர் ரிசைன் பண்ண காரணத்தினால் குணங்குடி ஹனீஃபா ரிசைன் பண்ணிவிட்டு அவர் ஜிஹாது கமிட்டி அதிமுகவை ஆதரிக்கிற ஒரு முடிவை இப்போ எடுத்தோம். இவர் திமுக சார்பு முடிவை இவர் மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டு எங்கிறத கேட்கல என்று ரிசைன் பண்ணி பேப்பரில் அறிக்கை விட்டு போயிட்டார். போன பிறகு என்ன ஜிஹாது கமிட்டின்னு ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் கொண்டு பிடிச்சி உள்ள போயிட்டாருன்னு வைங்களேன். அப்போ நம்ம கூடிதான் ரொம்ப இடைப்பட்ட காலத்தில் தான் இவங்களை இவரத்துக்கு என்னஞ்சோம் தலைவர்னு ஆக்கணும். ஆக்குனாலும் முழுக்க முழுக்க என்னுடைய கட்டுப்பாட்டில் அந்த இயக்கத்தை வச்சிருந்தேன். பிறகு என்ன பண்ணுறோன்னு கேட்டால் ஊர் ஊராக பிரச்சாரம் பண்ணணும். எல்லா பழைய காலத்து தமுமுகவுடைய அந்த சீடிக்கெல்லாம் அவங்க அழிச்சு விட்டாங்க. அவங்க அதை வந்து மக்கள்கிட்ட கொடுக்கவும் முடியாது, கொடுத்தாங்கன்னா தெரிஞ்சு போயிடும் வரலாறு. ஒரு கருவின் கதைன்னு போட்டிருக்கிறாங்க, அதில் அப்படி வெட்டியிருக்கிறாங்க. இவங்க தான் நேராக ரெண்டு தொண்ணூற்றி அஞ்சில் ஆரம்பிக்கிறத ரெண்டாயிரத்துலேருந்து வரலாறு ஆரம்பிப்பாங்க. இல்லை ரெண்டாயிரம் சம்பவமாக இருக்கும். இந்த மாதிரி வெட்டி கிட்டலாம் கதை போட்டிருக்காங்க. அதில் வந்து தௌஹீத் சகோதரர்கள் எல்லாருமே அதில் யாருமே சம்மந்தம் இல்லாத மாதிரி நினைஞ்சிருக்கிறாங்க. அப்போ தமுக வரலாறுன்னு கூட ஒரு பொய் சீட்லாம் போட்டிருக்கிறாங்க. இப்படியான ஒரு துரோகம்லாம் செய்தார்கள். அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டால், நான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இந்த குரானுடைய ஒரு மார்க்க பணியை ஒன்று அதிகம் செய்ய முடியாமல் போச்சு. ஒரே போராட்டம் கிராட்டம் இப்படியே போய்கிட்டு இருக்கிறது. இப்போ வளர்ந்துட்டோம், இப்போ முன்னெச்சரிக்கை கைதெல்லாம் கிடையாது, எந்த ஒரு பயமும் கிடையாது, மக்களுக்கு பயம் தெளிஞ்சிருச்சு. எதுக்காக வேண்டி இந்த இயக்கம் வேணும்னு ஆசைப்பட்டோமோ அது நிறைவேறி விட்டது. இனிமேல் இந்த பொறுப்பை நான் வகிக்கலை, நான் சாதாரண உறுப்பினராக இருந்துக்கிறேன். ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து நான் பாட்டு ரிசைன் பண்ணிவிட்டு அமைப்பாளர் இருந்து அமைப்பில் இருக்கிறேன். ரிசைன் பண்ணிட்டு வெளியே வந்தவுடனே அவங்க என்ன செய்யறாங்கன்னா, நம்ம மசூராக்கெல்லாம் போகிறது இல்லையா, கூடுறாங்க. இவ்வளோ பெரிய சக்தியை கூட்டிட்டு நம்ம இப்படி நான் உட்காந்தா தடையாக இருந்துகிட்டே இருப்பேன், நம்ம நிர்வாகியா இல்லாதனால போகிறது இல்லையா, உள்ளுக்குள்ளே அப்படி அழகாக மாவட்டம் கீழே அம்புட்டு பேரையும் கரெக்ட் பண்ணி எல்லாருக்கும் அந்த ஆசையை ஊட்டிவிட்டாங்க. இவன் தான் தடையாக இருக்கிறான், தேர்தல் நிற்கிறதுக்கு தான் முட்டுக்கட்டையாக இருக்கிறான், நம்ம தேர்தல் இவ்வளோ பெரிய சக்தி வச்சு நம்ம ஏன் வீணாக்கணும், நம்ம கவுன்சிலர் ஆகலாம், மேயர் ஆகலாம், அது ஆகலாம், இதாகலாம், எம்எல்ஏ ஆகலாம், அப்படி இப்படி ஆட்சி மாற்றத்தை மந்திரி பதவியில் கூட இடம் கிடைக்கும், இந்த மாதிரிலாம் போட்டு கீழே இருந்து மேலே வரைக்கும் அம்புட்டு செட்டமே நெஞ்சிட்டாங்க. நான் பாட்டு குரானுடைய தமிழ், அதனால ஒரு குரான் தமிழாக்கம் வந்துச்சு. இதை விட்டு ஒதுங்கினதுனால குரானுடைய தமிழாக்கத்துக்காக என்னுடைய நேரத்தை ஒதுக்கி அதை வந்து குரான் தமிழாக்கம் வர்ற காரணத்தினால எந்த பணிகளையும் செய்யாமல் ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் எதுலையுமே நான் இல்லை. ஒன்றரை வருஷம் நம்ம அந்த சீனை விட்டா போனதை பயன்படுத்தி கொண்டு கீழேருந்து மேலே வரைக்கும் எல்லாத்தையும் நினைஞ்சிட்டாங்க. அவர் அரசியல் ஆசையை ஊட்டி, தேர்தல் ஆசையை ஊட்டி, நம்ம தான் அதுக்கு வில்லன்கிற மாதிரி கருத்தையும் நம்ம பொதுக்குழு கூட்டி கைப்பற்றலாங்கிறாங்க. அந்த நிலை இருக்கலை. நிர்வாகிகளை பூரா நினைஞ்சாங்க கரெக்ட் பண்ணி அது வேற மாதிரி கருத்தை உண்டாக்கி ஒரு நம்ம தான் அதுக்கு வில்லன்கிற ஒரு கருத்தை உண்டாக்கி விட்டார்கள். இந்த நேரத்தில் தான் ரெண்டாயிரத்தி நாலில் ஒரு பேரணி தஞ்சாவூரில் ஒரு பேரணி நடத்துகிறார்கள். அதுலேயும் நம்ம கலந்து கொட்டணும். நான் தான் பேரணியை துவக்கி வைக்கிறேன், வழங்குதா தூ அந்த இடத்துல நின்று துவக்கி வைக்கிறேன். அந்த பேரணியில் அந்த கூட்டம் வந்துச்சா, கூட்டம் வந்து ஒரு சமுதாய கோரிக்கைக்கு வந்துச்சுன்னு விளங்கலை. இவங்க நினச்சிட்டாங்க, ஆ நமக்காக கூட்டம் வருது, இவ்வளோ பெரிய கூட்டத்தை வச்சு நம்ம ஆதாயம் அடையணும் என்று நினைத்து கொண்டு தான் தேர்தல் கட்சி ஆகுறதுக்காக வேண்டி ஒரு ஆலோசனை நடத்தினாங்க. அப்போ இது தெரிஞ்ச பிறகு நானும் பார்க்குறேன், அலாவுதீன் அன்னூர் பாய் நாலு பேர் தான் நிர்வாகத்தில் நாங்கள் மறுத்தோம். பாக்கி உள்ள நிர்வாகிகள்லாம் மாநில நிர்வாகிகள் உடன்பட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறோன்னா பேச்சுவார்த்தை நடத்தும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நிர்வாக குழு கூடுகிறது. அப்போ டிக் ஓப்பனாக சொன்னார்கள், நாங்கள் வந்து மக்கள்கிட்ட ஒரு வளர்த்துக்கிட்டு வர்றோம், தமுகவே வாழ்வுல வளர்ந்து போச்சு, இப்போ நீங்கள் போய் அங்கே உட்காந்துட்டு தர்கா கூடாது அது கூடாது அப்படி தான் ஆதிலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், புதுசாக செஞ்ச மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் போய் வேறு வேறு மீட்டிங்கில் பேசுகிற காரணத்தினால உங்களை காட்டிக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, தமுகவுக்கு மக்கள் வர்றதுக்கு யோசிக்கிறாங்க. நீங்கள் தௌஹீத் பிரச்சாரம் பண்ணுனா தமுகவுக்கு பாதிப்பாக இருக்கிறது, நீங்கள் தௌஹீத் பிரச்சாரத்தை விடணும் அப்படின்னாங்க. ஆனால் போல தமுக எனக்கு தேவை கிடையாது, எனக்கு தௌஹீத் பிரச்சாரம் தான் தேவை அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கூடாத எழுதி தந்தானுவங்க. எந்த கிறுக்கனா எழுதி தருவானா? தௌஹீத் பிரச்சாரம் தான் தமுமுக வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறது என்று சொல்லி கையெழுத்து போட்டு ஜவாஹிருல்லா நிர்வாகிகள் அத்தனை பேரும் கையெழுத்து வாங்கி தரேன், என்ன இருந்தாலும் கையெழுத்து போட்டு எவனாச்சும் இப்படி செய்வானா? தௌஹீத் பிரச்சாரம் தான் தடையாக இருக்குன்னு ஓப்பனாக சொன்னாங்க. அப்போ தான் என்ன பண்ணோம், வெளியே வந்து பார்க்குறோம், போடான்னு சொல்லி வந்துட்டோம். வந்தால் பேர் அங்கே இருக்குது, சொத்து அங்கே இருக்குது, கொடி அங்கே இருக்கிறது, மாவட்டம் கிளை நெட்வொர்க் அங்கே இருக்கிறது, யாரை தொடர்பு கொள்றதுன்னு தெரியல, எவன் தௌஹீதா இருக்கான் எவன் தௌஹீதா இல்லைன்னு வழங்கலை. இப்படி தனியாக ஒத்த குரங்கு மாதிரி நாங்கள் நிற்கிறோம். மாநில தாய்களாக இப்போ இருக்கிறாங்களே இவங்க தான் வெளியே நிற்கிறோமே தவிர யாரும் இல்லை. எந்த மாவட்டத்தை தொடர்பு கொள்றது, எவன் இவன் எப்படி இருக்கிறான் எல்லாத்தையும் டோட்டலாக கெடுத்து வச்சுக்கிட்டாங்க. அப்போ தான் என்ன பண்ணுறோம், ஒன்றும் இல்லாமல் இருக்கக்கூட ஒரு இடம் இல்லாமல் வெறும் ஆளாக தான் வெளியே வர்றோம். பத்து காசு கையில் கிடையாது. ஒரு அமைப்புன்னு பேராட்சி இருக்கணும், ஒரு ஆஃபீஸ் ஆட்சி இருக்கணும், என்னமாவது இருக்கணுமா இல்லையா? ரெண்டாயிரத்தி நாலு நம்ம வெளியே வரும்போது ஒன்றுமே இல்லை. அல்லா நம்பி ஒரு இடத்த வாடகைக்கு பிடிச்சோம், மர்க்கஸ் ஆக்கணும், தொழுகையாக்கணும், இனி நிர்வாகிகளை சந்திக்கக்கூடாது, மக்களை சந்திக்கிறது.
நிர்வாகிகள் வேணான்னு சொல்லி ஒவ்வொரு தனிப்பட்ட தௌஹீத்வாதி என்று அறியப்பட்டு தமுக வெளியே இருப்பாங்களே அந்த மாதிரி சகோதரர்களை பிடித்து முத்துப்பேட்டையில், நெல்லிக்குப்பத்தில், பனைக்குளத்தில், ராமநாதபுரத்தில், அது மாதிரி பல ஊர்களில் தமிழ்நாடு பூரா என்ன செஞ்சோம், ஒரு சுற்றுப்பயணம் சென்று கருத்தரங்குகள் நடத்தி அரங்கத்தில் தமுக நமக்குள்ள விவகாரத்தை எடுத்து நிர்வாகியை பூரா அங்கிட்டு தள்ளிட்டு மக்களை பூரா வென்றெடுத்துட்டோம். அல்ல நினைச்சிட்டான், மக்கள் பூரா அங்கிட்டு வந்துட்டாங்க. அதை வந்து ஒரே வருஷத்தில் ரெண்டாயிரம் கும்பகோணம் இப்போ ஆறு ரெண்டாயிரத்தி நாலில் வெளியே வர்றோம். அதான் சார் வர்ற எல்லா பக்கம் வர்றோம். ரெண்டாயிரத்தி ஆறில் மாநாடு போடுறோம் கும்பகோணத்தில். எந்த தஞ்சாவூரில் கூட்டத்தை பாட்டு மிரண்டாங்களோ அதுக்கு ட்ரிபிள் மூணு மடங்கு தௌஹீது பேரில். அது எந்த பேரில்? இரண்டு வருஷத்தினுடைய உழைப்பு, ஒரு பேசும் இல்லாமல், பேர் கூட புதுசு, அலுவலகம் கூட இல்லை, ஒரு நிர்வாகி கூட இல்லை, நெட்வொர்க் இல்லை, செட்டப் இல்லை. இன்னைக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் நெட்வொர்க் நமக்கு இருக்கிறது. இந்த குறைந்த காலத்தில் அவர்கள் எத்தனை ஊரில் இப்போ கிளை இல்லாமல் போய்விட்டது, எத்தனை ஊர்களில் மாவட்ட செட்டப் இல்லாமல் போய்விட்டது. இந்த மாவட்ட கிளை தொடர்புகள் அன்றாட சர்க்குலர் அன்றாட தொடர்பு உள்ள ஒரு இயக்கமாக நம்ம இருக்கிறோம். மாவட்டத்துக்கு கிளைக்கு டெய்லி இவ்வளோ கட்டு கடிதம், இதுக்கு நான் ரெண்டு மணி நேரம் ஒதுக்க வேண்டியிருக்கிறது. அல்ல எப்படி வளர்த்துருக்கிறான், கடிதங்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ வருது, ஒரு நாளைக்கு ஐம்பது கடிதம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ அந்த அளவுக்கு கிளைகள் மாவட்டம் அப்படியான தொடர்புகள் இருக்கிறது. இதெல்லாம் இந்த ரெண்டு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி நாலில் கடைசியில் வெளியே வந்தோம்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி நாலில் வெளியே வர்றோம், மே பாதியில் வர்றோம், ஒன்றரை வருஷம் தான். அப்போ ஒன்றரை வருஷத்தில் எடுத்தா வந்து ஜனவரி இருபத்தொம்போதுனா அவ்வளோ கூட்டம்னா கூட்டம், அலமோதி பயங்கரமான கூட்டம் வந்தது. அது தௌஹீது பேரை சொல்லி போராட்டத்துக்கு வரமாட்டாங்கண்டி இல்லை, தௌஹீது பிரச்சாரம்னு சொன்னால் இடஒதுக்கீடுன்னு கேட்டால் வரமாட்டாங்கண்டி இல்லை. இடஒதுக்கீடை கேட்டோம், என்ன பேரில் கேட்டோம்? தௌஹீத் ஜமாத்துன்னு சொல்லியே கேட்டோம். அந்த அந்த பேர்லேயே மக்களை கூப்பிட்டோம், வந்தாங்க, முட்டுக்கட்டையில் நிரூபித்தோம். அப்போ மக்கள் பூரா வென்றெடுத்தாச்சு, மக்களை பூரா கிளீனாக வென்றெடுத்தணும். அது அது பதவி அதுக்கு ஆசைப்பட்ட நிர்வாகிகள்லாம் நினைஞ்சாங்க, கொஞ்சம் பேர் தங்கினாங்க, அதுவும் பிச்சுட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இப்போ என்ன கொஞ்சம் கொஞ்சம் ஒரு தார்மீக நிறைய பார்க்குறவன் இப்போ மரியம் பிச்சைக்கு எந்திரிச்சு அஞ்சலி செலுத்துறாங்க நின்றுக்கிட்டு. எம்எல்ஏ இப்படி தானே ஆச்சு. அப்போ நீ என்ன கௌரவம், இதை கேவலத்தை படுத்த நிற்கிற, இதை பார்த்துட்டு என்ன செய்யறான், எல்லாரும் வெளியே வர்றாங்க. என்ன செத்து போகணும்னு அஞ்சலின்னு ஒன்று இருக்குதா? மூணு அஞ்சலி எதுக்கு? இதெல்லாம் காப்பீர் கலாச்சாரம், இதை போய் சட்டசபையில் செய்யறதுக்கு நீ போகணுமா என்று அவங்கள உள்ள ஆட்களை கேட்குற அளவுக்கு என்ன ஆயிடுச்சு நிலைமை இன்னைக்கு. அதாவது இல்லாமல் அவமானத்தை எல்லாம் கௌரவம்னு நினைக்கிறாங்க. ஒவ்வொரு செயலும் அவமான அவமானம் ஆகிக்கிட்டு இருக்கிறது. அதெல்லாம் பே பேப்பர்ல ஜம்ஜம் கணத்துல மூத்திர மஞ்சள் பேப்பர்ல வரும்ல, பேப்பர்ல வருதாங்கிறான். என்ன வந்திருக்கு பேப்பர்ல? ஜம்ஜம் கணத்தில் மூத்திர மஞ்சான்னு பேப்பர்ல வந்தா இது பெருமையா? அந்த மாதிரி காரியத்தெல்லாம் செஞ்சு பேப்பர்ல வந்திருக்கு, பேப்பர்ல வந்துருக்கிறாங்க. படத்தை போட்டு போடத்தான் செய்வான். என்ன காரியம் செஞ்சிருக்கிற? ஆசி வாங்கினா படம் போடத்தான் செய்வான். வந்துருச்சு படம், என்ன வந்திருக்கு? ஆதினத்தில் ஆசி வாங்குறது வந்திருக்கு. இந்த மாதிரி தான் இதெல்லாம் பெருமை நினைக்கிறாங்க. இதெல்லாம் கேவலமோ கூனி குறுகணுமோ அந்த மாதிரியான ஒரு நிலையில் ஆகிவிட்டார்கள். இந்த மாதிரி தான் அவங்களுக்கு என்ன வந்தது, இந்த பொறுப்புகள் வந்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து என்னன்னு கேட்டால் முக்கியமான ஒரு விஷயம், அந்த ஒரு நெருக்கடியான கட்டம், அந்த ஜெயலலிதாவை கூட்டம்ல அந்த வாழ்வுரிமை மாநாடு, அதுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தமுமுகவை தடை செய்கிற மாதிரி எல்லாம் பிளான் பண்ணிட்டாங்க. தடை செய்யறதுக்குள்ள காரணம் என்னன்னு கேட்டால், இந்த ஜவாஹிருல்லா பார்க்குற சிம்மு இயக்கத்தில் இருந்தாங்களா, அதெல்லாம் தோண்டி அது தீவிரவாத இயக்கம் ஆக்கி அதுதான் இதுங்கிற மாதிரி ஒரு ரெக்கார்டை பண்ணி இதை வச்சு தடை செஞ்சிடலாங்கிற அளவுக்கு அவர் சட்டசபையில் தீவிரவாத இயக்கம்ட்டார் கருணாநிதி. அப்போ தடை செய்ய போகிறாங்கிற ஒரு சிம்டம்ஸ்லாம் எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சோன்னா ஒரு ரகசிய ஆலோசனை கூடுறோம். இப்போ தடை செய்ய போகிறாங்கன்னு சொல்லும்பொழுது நம்ம சொல்கிறோம், தடை செய்ய போகிறாங்க, தடை செஞ்சிட்டான்னா என்ன செய்வது? எல்லா நிர்வாகிகளும் கூப்பிட்டு கேட்குறோம். தடை செஞ்சிட்டான்னா பாதிக்க உடனே கைது பண்ணுவான், பல பிரச்சனைகள் ஏற்படும், அதனால் தாங்க முடியாது, அது மாதிரிலாம் பிரச்சனை வரும். யார் யாரெல்லாம் அது விரும்பலையே வேறு ஏதாவது காரணத்தை காட்டி ஒதுங்கி ஒதுங்கி போயிருங்க. மற்றவங்கெல்லாம் என்ன செய்வோம், யாருக்கு தைரியமாக இருக்கோ அவங்க இருப்போம். தடை செஞ்சுட்டான்னா பாரதூரமான விளைவு ஏற்படும்னோடனே எல்லாம் போயிட்டானுவங்க. நான் மட்டும்தாங்க இருந்தேன். ஆ எல்லாம் போயிட்டான்ல, மேனா வேணாம், நான் எனக்கு வேலை போயிடும், எனக்கு வீட்டில் ஒத்துக்கிற மாட்டாங்க அந்த மாதிரி சொன்னார்கள். அது சொல்கிறேன், தடை செய்யப்பட்டாலும் பண்ணிட்டு போட்டுன்னு என்ன செய்யலை, அது தயாராக இருக்கலை. அந்த மாதிரி நெருக்கடியாக ஆனால் வரல. தடை செய்யப்பட தடை செய்யப்படுற அந்த அறிகுறி வந்தால் நம்ம எல்லாரும் ஓடி போயிடுவோங்கிற அளவுலாம் இருந்தார்களே தவிர காப்பாற்ற நினைக்கவே இல்லை. அப்போ ஜெயிலுக்கு போகாமல் கஷ்டப்படாமல், ஏன்னா தடை செய்ய இயக்கம்னா தடாப்படான்னு போட்டுருவான்ல, அந்த மாதிரியான விளைவுகள் இருந்தால் தாங்க முடியாது, அது யாரெல்லாம் தயார்னா ஒத்துற மாட்டேன்ட்டாங்களே. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படியான நெருக்கடியான கட்டத்திலலாம் இருந்து இந்த பொம்பளையை கூட்டு வந்தால் வாழூர் மாநாடு நடத்த பிறகு தான் அடக்குமுறையை கைவிட்டாங்க. இந்த பொம்பளையை கொண்டாந்து வச்சு சென்னையில் வாழ்வுரிமை மாநாடுன்னு போட்டோமே, ஆஹா நம்ம ஒரே இடம் ரசிக்கிறோம்னா அந்த அம்மாவை கொண்டு அங்கீகரிச்சு விட்டாங்க. அந்த அம்மாவுக்கு மட்டும் அவர் பயப்படுவார். அந்த ஒரு அடிப்படையில் நினைஞ்சோம். அதை போட்டோம்னு அப்படியே முன்னெச்சரிக்கை நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு சாதாரண ஒரு ஜனநாயக இயக்கமாக நம்ம அமைப்பை கருதக்கூடிய நிலைமையெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னு வைங்களேன். இது ஒரு மேட்ரு. அடுத்து என்னன்னு கேட்டால் இன்னொரு முக்கியமான விஷயம். இப்போ தமுமுக பற்றி பல விஷயங்கள் சொன்னாங்க. இதெல்லாம் அந்த அமைப்பை உண்டாக்கி அமைப்புக்கு எந்த சம்மந்தம் இல்லாமல் அணு சூழ்ச்சி பண்ணி கீழே உள்ளவங்கெல்லாம் கெடுத்து தௌஹீத்வாதிகள்லாம் முஷ்ரிக்கு ஆக்கி நாசமாக்கி கெடுத்தவர்கள் இவர்கள், சாதாரண ஆட்கள் இல்லை. ஆனால் அதுக்கு பிறகு அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்க்கட்டும் போகாமல் அவ்வளவு அவதூறுகள், அவ்வளோ முட்டை பிரசுரங்கள் இவங்க தான் பண்ணாங்க. நம்ம ஜமாத்துக்கு எதிராக நினைச்சா முட்டை பிரசுரங்கள், அவதூறுகள் மெயில் மூலமாக அதுக்குன்னு இவங்க தலைமையிலிருந்து ஒரு கள்ள வெப்சைட்டை உண்டாக்கி தாறுமாறாவெல்லாம் என்ன செஞ்சாங்க, எழுதினார்கள். அதெல்லாம் போக பல ஊர்களில் பள்ளிவாசலில் போர்டெல்லாம் கழட்டி வச்சு விட்டாங்க. அதெல்லாம் வைக்க வச்சாங்க இவங்க. பல ஊர்களில் நாலு மதுகபை சேர்ந்தவர்கள் தான் தொழுவணும்னு போர்டு இருக்க, போட்ட ஊர்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி நாலுக்கு பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, தமுமுகக்காரன் நுழைஞ்சு அந்த போர்டை வைங்க, இவங்களை வைக்கக்கூடாது, மூத்தா போயிட்டு அடக்கம் செய்யப்படக்கூடாது அப்படின்னு பல ஊர்களில் அடக்கம் செய்வதற்கு இடைஞ்சல் நின்றவன் யாரு, இவன் தான். தௌஹீத் ஜமாத்துக்கு எதிராக போர்டு வைக்க சொன்னா அவன் தான். எந்தெந்த ஊர்ல எல்லாம் தௌஹீத் ஜமாத்துடைய செயல்பாடு இருக்குதோ அதை முடக்கிறதுக்காக வேண்டிய சுன்ன ஜமாத்தை தூண்டி விட்டு உசுப்பி விட்டு அதெல்லாம் பண்ணினார்கள். நம்முடைய பள்ளிவாசல்களை எல்லாம் அந்த வக்குப்பு வாரியம்னு ஒன்று இருக்குதுங்கிற தைரியத்தை வைத்துக்கொண்டு இந்த மேலப்பாளையத்தில் நம்ம பள்ளிவாசல் இருக்கிறது. இன்னைக்கு தமிழகத்திலேயே இருக்கிற நம்ம பள்ளியிலேயே அதிகமான பேர் ஜும்மா தொழுவக்கூடிய பள்ளிவாசல் அதுதான். ஜும்மா எண்ணிக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருங்க இருக்கு?
ஜும்மா எவ்வளோ பேர்? ஆயிரத்தி ஐநூறு பேர் ஜும்மா தொழுகிறாங்க. அவ்வளோ பெரிய தௌஹீது பள்ளி நமக்கு இல்லை. ஆயிரத்தி ஐநூறு பேர் ஜும்மா தொழக்கூடிய ஒரு மர்க்கஸ் நமக்கு இல்லை தமிழ்நாட்டில் எங்கேயுமே. அவ்வளோ பெரிய பள்ளிவாசல்ல அவ்வளோ தௌஹீத்வாதிகள் இருக்கிறாங்க. அந்த பள்ளிவாசலை சீல் வைக்கிறதுக்காக வேண்டி இந்த வக்ஃபு போர்டுங்கிற ஒரு அதிகாரத்தை பயன்படுத்திக்கிட்டு திமுக கூட்டணிங்கிற உறவை பயன்படுத்தி கொண்டு பள்ளிவாசலை சுற்றி அதிரடிப்படையை முன் முந்நூறு நானூறு அதிரடிப்படை ஃபோர்ஸை கொண்டாந்து துப்பாக்கியோட திடீர்னு இறக்கி சீட்டை கொண்டாந்து காட்டி நாங்கள் கைப்பற்ற போகிறோம், அரசாங்கத்தில் அரசாங்கத்தில் நாங்கள் எடுக்க போகிறோம், இது வக்ஃபு வாரியத்தில் எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு மிரட்டுறான். பள்ளிவாசலில் குறைந்த எண்ணிக்கையில் தான் சகோதரர்கள் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ரவுண்டு கட்டி என்ன செய்யறான்? உண்மை பண்ண முடியாது. இந்த சகோதரர்கள்லாம் படுத்துட்டு எங்கள் பணத்து மேலே வட பார்ப்போம், சுட்டு தள்ளிட்டு தான் உள்ளே வரணும், ஒருத்தனை உள்ளே வர விட மாட்டானுஞ்சாங்க. உள்ளே இருந்து காட்டின அந்த வீரத்தை காட்டிட்டு துப்பாக்கி வச்சுக்கிறான், வள வளர்க்குறான். திரும்பி போகிறான். முந்நூறு பத்தா இரநூறு ஆகுது. கொஞ்ச நேரம் பார்த்தா நூறு போலீஸ் தான் இருக்கிறான். அப்படி தான் ஹிக்குமத்தை தான் போவாங்க, மானம் போயிரும்னு ஓடி போகிறது தெரியாது. இந்த போலீஸ்காரன் குவிக்கும் போது ஒன்றா கொடுக்குவாங்க. காலி ஆகிறத பார்த்தீங்கன்னா அப்படி அஞ்சஞ்சு பேருக்காக தான் ஆர்டர் வரும், அப்படியே நழுவாங்க. கொஞ்ச நேரம் பார்த்தா காக்கா குருவி கூட இருக்காது. அரை மணி நேரம் கழிச்சு பார்த்தா ஒத்தனையும் காணாம், ஓடி போயிட்டான். அப்போ எதுக்கு சொல்கிறேன், இது இந்த நம்ம அந்த ஃபோர்ஸாக இருக்கிறோம், இந்த ஜமாத்தில் மோத முடியாதனால விட்டுட்டு போனாங்க. கொஞ்சம் சொங்கி ஏப்ப ஏப்ப சாப்பையா இருந்தோன்னு வைங்க, உள்ள நுழைஞ்சு கைப்பற்றிருப்பாங்க. அதை கைப்பற்ற வந்தாங்களா இல்லையா? ஆ? முத்துப்பேட்டை பள்ளிவாச தௌஹீது பள்ளிக்கு அனுப்புனாங்க, காணத்தூர் பள்ளிக்கு அனுப்புனாங்க. அதெல்லாம் கைப்பற்ற தௌஹீது பள்ளியெல்லாம் கைப்பற்றி சுன்ன ஜமாத்து பள்ளி ஆக்குறதுக்காக வேண்டி இந்த வக்ஃபு வாரியம்னு ஒன்றை வைத்துக்கொண்டு அவ்வளோ அராஜகம் பண்ணினார்கள். ஏன் அவங்களை நினச்சா நம்ம எதிர்க்கிறோம்னு கேட்டால், அவங்களோட ஒரே அஜெண்டா வந்து தௌஹீத் ஜமாத்தை ஒழிக்கிறது, அவங்க ஜெயிக்கிறது அதெல்லாமே கிடையாது. அவங்களுக்கு ஒரே சிங்கிள் அஜெண்டா என்ன? தௌஹீத் ஜமாத்தை ஒழிக்கிறது, தௌஹீத் சகோதரர்களுக்கு இடைஞ்சல் பண்ணுறது, அந்த மாதிரி ஊர் நீக்கம் பண்ணுவது, ஜனாசா அடக்கம் பண்ணுறது, இது பண்ணுவது. இன்னைக்கு ஒரு வக்ஃபு வாரியத்தை ஆனால் நம்மள்ட்ட மோத முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன விளங்கிட்டாங்க, நீ என்னத்தை போய் கவர்மெண்ட் பண்ண உன்னால வச்சிருந்தாலும் மூணு வருஷமா திமுகவோட கூட்டணியாக தான் வச்சிருந்த, வாரியமெல்லாம் வச்சுக்கிட்டு தானே இருந்த. என்ன பண்ண முடிஞ்சு மூணு வருஷமா உன்னால? நம்ம தான் அவங்களுக்கு தண்ணி காட்டினமே தவிர, அவங்கள சில பேர் ஜெயிலுக்கு போறதுக்கு வழக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தள்ளி இருக்கமே தவிர நம்மளை ஒண்ணுமே பண்ண முடியல அவங்களால. நாளைக்கும் பண்ண இயலாது. நாளைக்கு இவங்க வக்ஃபு வாரியம் இல்லை, இந்த வக்ஃபு வாரியம் மரியம் பிச்சி இடத்துல தூக்கி கொண்டு இவரை கொண்டு உட்கார வச்சா கூட நம்மளை ஒன்றும் பண்ண இயலாது. தெரிஞ்சுக்கிறங்க, நம்மளோட எவனுக்கும் மோத முடியும். ஏன் யாரோட மோதுவான்னு கேட்டா நம்மகிட்ட ரிமார்க் இருந்தா தான் மோதுவான். என்ன கடத்தலா பண்றோம், நம்ம என்ன கள்ள நோட்டை அடிக்கிறோம், லஞ்சம் ஊழல் வாங்கி சம்பாரிச்சு வச்சிருக்கிறோம், சாராயம் விற்கிறோமா? நம்மளை எப்படி அவன் அழிக்க முடியும்? அல்ல ஏதாவது பணத்தை கடத்த நம்ம பதவி இதை வாங்கி வச்சுக்கிட்டு அதை பிடிங்கிறவான்னு பயப்பட போறோமா? நமக்கு மடியில கணம் இல்லை, வழியில பயம் இல்லைன்னு நம்ம இருக்கிறோம்ல. அப்படியான எந்த இயக்கத்தையும் எந்த அரசாங்கத்திலும் ஒன்றும் பண்ண முடியாது. நமக்கு தான் கிடையாது. நம்ம இருக்கிற இதே ஸ்டைலில் நம்ம போய்கிட்டு இருந்தோம்னு சொன்னா அதிமுக அரசாங்கம் தான் நமக்கு பயப்படும், திமுக அரசாங்கம் தான் நமக்கு பயப்படுச்சு.
எந்த பிஜேபி அரசாங்கம் வந்தாலும் அவங்க நமக்கு தான் பயப்படணுமே தவிர நம்ம பயப்படவே மாட்டோம். அதுக்கு தேவையும் இல்லையே. பயப்படுறதுக்கு ஏதாவது வச்சு தரணும், சட்டப்படி தானே பயம் காட்ட முடியும். எங்கள் மேலே என்ன கேஸ் போட்டு வெடிகுண்டு கேஸ் போடுவியா? அது மாதிரி ஒரு சின்ன ஒரு துரும்பாவது உனக்கு எடுக்க முடியுமா? வேற என்ன கேஸாக எங்கள் மேலே போட முடியுமா? ஒரு கலவரம் அம்பு துமுகா போட முடியும்? ஒன்றுமே போட வேணா, சின்ன அடிச்சா முடிச்சா கேஸ் போட முடியும். அதுதான் செய்ய முடியுமே தவிர அவதூறு வழக்குன்னு இந்த மாதிரி வழக்குகள் போட முடியுமே தவிர பாரதூரமாக இந்த ஜமாத்தை காலி பண்ணுற வேலையெல்லாம் செய்ய முடியுமான்னா முடியாது. அப்போ இதை என்ன செய்யணும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிறேன்னா, இந்த தா இந்த தமுகவுடைய ஒரு அந்த வரலாறு துரோக வரலாறு. அதனுடைய பேசிய ரத்தமும் சதையுமாக இருந்தவர்கள் தௌஹீத் சகோதரர்கள். ஆரம்ப காலத்தில் எவனுக்கும் தெரியாது தமுக பத்து காசு கொடுக்க மாட்டான். பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்த சகோதரர்கள்லாம் யாரு? நம்ம ஜமாத்தில் தான் இருக்கிறாங்க, இன்னைக்கு இருக்கிறாங்க, அன்னைக்கு இருக்கிறாங்க. தௌஹீது என்ற காரணத்தான் கொடுத்தாங்க. இதை வச்சு தௌஹீதை பலப்படுத்திக்கலாம், தமுகன்னு சொல்லி உள்ள நுழைய வேண்டியது, அதுக்கடுத்து அது அடுத்த வாரமே அங்கே தௌஹீது கூட்டம் போட வேண்டியது, இந்த மாதிரி எல்லாம் அதுக்கு பயன்படுத்தலான்றலாம் ஒரு நோக்கத்தோடு அது செய்யப்பட்ட ஒரு காரியம். அதனால் இதை கவனத்தில் வச்சுக்கிறோங்க. தமுமுகவை பற்றி அடிக்கடி உணர்வுல எழுதுறாங்க, ஆ கண்டிச்சு எழுதுறாங்க, ஒரே தமுக தமுகங்கிறாங்கன்னா இது முக்கால்வாசி பேர் நம்ம ஆட்களுக்கு தெரியாது இந்த வரலாறு. அதாவது தமுமுகாண்ட நம்ம இவங்க ஆரம்பிச்ச இயக்கம் மாதிரி, தௌஹீத் ஜமாத்துன்னு அது வேற ஒரு இயக்கம் மாதிரி தான் நினச்சிட்டு இருக்காங்களே தவிர, நம்ம தான் உருவாக்கி வளர்த்து எல்லாம் உண்டாக்கி வளர்ந்த பிறகு அவங்கள்ட்ட விட்டுட்டு வந்ததை நினைச்சிட்டாங்க, மொத்தத்தையும் சேஞ்ச் பண்ணிட்டாங்கிற வரலாறு நிறைய மாவட்ட நிர்வாகிகள் தெரியும். மாவட்ட தெரியாது, கிளைக்கு தெரியுமா? இந்த நிலையெல்லாம் வரக்கூடாங்கிறது அந்த ஒரு கிளாஸ் வச்சிருக்கிறாங்க. மற்ற விஷயங்களை அப்புறம் வச்சுக்கிறோம் சொல்லலாம். இந்த தலைப்பில் விடுபட்ட விஷயங்கள்.